ஒரு 50 ரூபா பயணத்தில் அற்புதமான இயற்கை காட்சியோட காட்டு விலங்குகளை பஸ்ஸுலேயே போயிட்டு பஸ்ஸுலேயே திரும்பி வந்துட்டு வரலாங்க பார்த்துட்டு. ஸோ இப்போ நம்ம பார்க்கறது ஒரு அற்புதமான யானை நடந்து போகிற காட்சியை. ஸோ பஸ்ஸில் எல்லோரும் எப்படி ரசிக்கிறாங்கன்னு பாருங்கள். ஸோ எங்கேன்னு கேட்டிங்க அப்படின்னா, பொள்ளாச்சியிலிருந்து டாப் சிலிப்பை தாண்டி பரம்பிக்குளம் போயிட்டு வர்ற பஸ்ஸில் போனோம்னா இந்த மாதிரி நிறையா விலங்குகளை பார்க்கலாம். ஸோ போக வேண்டிய காலம் கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் போகலாம். ஸோ பொள்ளாச்சியிலேருந்து போக வேண்டிய டைம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக சொல்லணும் அப்படின்னா 3 மணிக்கு எடுப்பாங்க பஸ்ஸு. 3லேருந்து 3:15க்குள்ளே பஸ் எடுப்பாங்க. அதிலிருந்து போயிட்டு திருப்பியும் பொள்ளாச்சி வர்றதுக்கு 8:30 அல்லது 9 மணி ஆயிரும் இரவு. ஸோ அற்புதமாக ரசிக்கலாம். இந்த ஒரு மிருகம் மட்டும் இல்லை, ஸோ யானை, மானு, இன்னி போத்தெருமை, கரடி அப்படின்னு இத்தனை இனத்தை நம்ம பார்த்துருக்குறோம். இது புலிகள் சரணாலயமாகவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் சிறுத்தை, இன்னும் புலி எல்லாம் கூட பார்க்க முடியும். ஸோ தவறாமல் வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை இயற்கையோடு இணைந்துக்குங்க. நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன் இன்னும் நிறையா வைக்கிறோம். குறைந்த செலவில் என்ஜாய்.